Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்துட்டு முட்டை மிட்டாய் வந்து எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்ப்போம். நானும் வந்து இந்த ரெசிபியை ரொம்ப நாளாக வந்து ட்ரை பண்ணணும் ட்ரை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எக்கில் வந்து பண்ணுறதுனால அந்த முட்டையோட ஸ்மெல்லு வந்துட்டு இருக்குமோன்னு வந்துட்டு நான் பயந்துக்கிட்டு கொஞ்சம் பண்ணாமலே விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே யூடியூப்குள்ளே போனாலோ இல்லை இன்ஸ்டாகிராம்குள்ளே போனாலும் வந்துட்டு என்ன ஆகுதுன்னா இந்த முட்டை மிட்டாய் வீடியோஸ் தான் நிறைய வந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. கொஞ்சம் பார்த்து வீடியோஸ் வந்து பார்க்க பார்க்க கொஞ்சம் டெம்ப்ட் ஆகிடுச்சு. சரி நாமளும் வந்து பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணியிருந்தேன். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து முட்டை மிட்டாய் வந்து பண்ணுறதுக்கு பால்கோவா வந்துட்டு செஞ்சிடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு லிட்டர் வந்து பால் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு உங்கள் ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஸ்வீட்டில் வந்து பால்கோவா வந்து பண்ணிக்கலான்றதுக்காக ரெண்டு லிட்டர் வந்து எடுத்திருக்கேன். பால் வந்துட்டு நல்லா வந்துட்டு நமக்கு சுண்ட சுண்ட அந்த ஓரங்களில் இருக்கிற பால் அந்த ஏடையெல்லாம் வந்துட்டு எடுத்து விட்டுக்கிட்டே இருங்க. நமக்கு வந்து அப்படி எடுத்து விட எடுத்து விட பால் வந்துட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்தில் வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பால் சுண்டி வந்து நமக்கு திக்காக ஆரம்பிக்கும். எனக்கு வந்து கரெக்டாக வந்துட்டு மூணு மணி நேரம் ஆச்சு. ஓரங்கள்லாம் வந்துட்டு அந்த பால் ஆடையை வந்து நம்ம எடுத்து விட எடுத்து விட கொஞ்சம் நேரம் ஆக ஆக பால் வந்து நல்லா திக்காகும். அப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் கைவிடாமல். கொஞ்சம் நேரம் ஆனதும் வந்துட்டு நமக்கு நல்லா வந்துட்டு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் நான் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு அதிலே கொஞ்சம் ஸ்வீட் போட்டு நான் ஸ்வீட் பால்கோவாவும் வந்து பண்ணி வச்சுக்கிட்டேன். அது ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ இங்கே வந்துட்டு ஐம்பது கிராம் வந்துட்டு நான் பாதாம் வந்து தண்ணியில் சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ஒரு பத்து இருபது நிமிஷம் ஆனந்துச்சுன்னா அந்த தோல் வந்துட்டு நமக்கு சுடு தண்ணியில் ஊறினதுக்கும் நல்லா வந்துட்டு வந்துடும். இது கூடவே வந்துட்டு ஒரு இருபது கிராம் வந்துட்டு நான் முந்திரியும் ஊற வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து அளந்து எடுத்துக்கலாம். இந்த முட்டை மிட்டாய்க்கு வந்துட்டு இரநூறு கிராம் சர்க்கரை, அதே அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து பால்கோவாவும் வந்து எடுத்துக்கலாம். பால்கோவா வந்து நம்ம இரநூறு கிராம் வந்து எடுக்கிறோம். அதே அளவுக்கு வந்துட்டு நம்ம சர்க்கரையும் வந்துட்டு இரநூறு கிராம் அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோம். பால்கோவா வந்து எடுக்கிறீங்கன்னா ஸ்வீட் இல்லாத கோவாவாக வந்து எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் ஸ்வீட்டோட ஸ்வீட் கோவா எடுக்கிறீங்கன்னா சர்க்கரையோட அளவு வந்து கம்மி பண்ணிக்கணும். நான் இப்போ வந்துட்டு ஸ்வீட் இல்லாத கோவா தான் வந்து எடுத்திருக்கேன். அதனால் வந்துட்டு நான் இரநூறு கிராம் அளவுக்கு வந்து சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த ப இந்த கோவா தான் வந்துட்டு நம்ம இப்போ ரெடி பண்ணது. நான் வந்து பால்கோவா வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். ஏன்னா நமக்கு வந்துட்டு நம்ம அப்பயே வந்து முட்டை மிட்டாய் செய்கிறப்பயே பால்கோவாவும் நம்ம ரெடி பண்ணி நம்ம முட்டை மிட்டாயும் வந்து செய்யணுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்துட்டு நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பால்கோவா வந்து ரெடி பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். ரெண்டு நாளைக்கு ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு டைம் இருக்கப்போ நம்ம வந்துட்டு செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு இரநூறு கிராம் வந்து பால்கோவா, இரநூறு கிராம் சர்க்கரை, கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் வந்து சேர்த்துட்டு நல்லா ஃபஸ்ட்டு ஒரு டைம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சோ இல்லைன்னா கையிலையோ வந்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஆறு முட்டை வந்துட்டு நான் சேர்க்குறேன்.
ஆறு முட்டை வந்து சேர்த்துட்டு ஒரு டைம் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்த பாதாம் முந்திரியை வந்துட்டு நம்ம மிக்சியில் வந்து கால் கப்பு பால் வந்து சேர்த்து நல்லா வந்துட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து காசி ஆற வச்ச பால் வந்து எடுத்துக்கோங்க. பாதாம் முந்திரி வந்துட்டு நம்ம ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும். சுடு தண்ணியில் வந்துட்டு ஊற வச்சுக்கோங்க. ஐம்பது கிராம் வந்துட்டு பாதாம், பத்துலேருந்து பதினஞ்சு கிராம் வந்து முந்திரி எடுத்திருக்கேன். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நட்ஸும் வந்து நம்ம கூடவோ குறைச்சலோ வந்துட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நான் நட்ஸும் வந்து அதிகமாக சேர்த்துக்கிட்டேன்னா டேஸ்ட் வந்து இன்னமும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதை நான் அரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நைஸாக இருக்க மாதிரி வேணாலும் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்துச்சுனாலும் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பாதாம் முந்திரி பேஸ்ட்டையும் வந்துட்டு நம்ம அடித்து வச்சுருக்க முட்டையோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அடுப்பில் வந்து வச்சுட்டு இதை நல்லா வந்து திக்கான கன்சிஸ்டன்சி வர வரைக்கும் வந்துட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கை விடாமல் வந்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கை விட்டு விட்டு கிண்டுனிங்கன்னா நமக்கு அடி பிடிக்கிறதுக்கு வந்துட்டு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கை விடாமல் வந்துட்டு கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நான் கொஞ்சமாக குங்குமப்பூ வந்து சேர்க்குறேன். குங்குமப்பூ உங்ககிட்ட இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட வந்துட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க. குங்குமப்பூ வந்து சேர்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து இன்னும் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நல்லா வந்து திக்காயிடுச்சு. இப்போ வந்துட்டு திக்கானதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு ட்ரேயில் வந்துட்டு நெய் தடவி வச்சுருக்கேன். அந்த ட்ரேயில் வந்துட்டு நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். நெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே வந்துட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் வந்துட்டு இதை வந்துட்டு பேக் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து நெய் வந்துட்டு தாராளமாகவே வந்து சேர்த்துக்கோங்க கொஞ்சம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால்கோவா முட்டையெல்லாம் வந்துட்டு இதில் சேர்த்துட்டு நல்லா வந்துட்டு இந்த மாதிரி ஈவனாக வந்துட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலேயும் வந்துட்டு கொஞ்சமாக வந்து நான் பாதாம் கட் பண்ணி மேலே வந்துட்டு சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ண பாதாம் வந்துட்டு மேலே சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு கொஞ்சமாக குங்குமப்பூ அப்புறம் நெய்யும் வந்துட்டு இது மேலே வந்துட்டு சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ வந்து கொஞ்சம் வந்துட்டு அதிகமாகவே வந்து சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க. நமக்கு வந்துட்டு அந்த எக்கோட ஸ்மெல்லு வந்து தெரியாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த குங்குமப்பூ தான். எனக்கு வந்து சுத்தமாகவே வந்துட்டு எக்கோட ஸ்மெல்லு வந்துட்டு தெரியவே இல்லை. அதனால் வந்து குங்குமப்பூ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து குங்குமப்பூவே வந்து சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் வந்துட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்துட்டு சேர்த்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு ஓவனை வந்துட்டு பத்து நிமிஷம் ஃப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை வந்து உள்ளே வச்சுட்டு
ஒன் எயிட்டி டிகிரி செல்சியஸில் டாப் அண்ட் பாட்டம் வந்து வச்சுட்டு ஒரு
இருபதுலேருந்து ஒரு முப்பது நிமிஷம் வந்துட்டு பேக் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு இருபது நிமிஷம் வந்துட்டு டைம் வந்துட்டு நான் செட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஒரு ஸ்டிக்கு விட்டு பார்த்தேன், லைட்டாக வந்து ஒட்டுற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் திரும்பவும் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு வச்சேன். எனக்கு வந்துட்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷமே வந்துட்டு ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள், ஒட்டாத வந்துட்டு எனக்கு வருது. இப்போ வந்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ஆறாமல் வந்துட்டு பீஸ் போட்டோம்னா வந்துட்டு லைட்டாக வந்து அது உடையிற மாதிரி வந்துட்டு இருந்துச்சு. நான் இப்போ வந்து பீஸ் போட்டேன். எனக்கு வந்துட்டு இன்னும் வந்துட்டு கொஞ்சம் சூடு வந்து அந்த அடியிலலாம் வந்து சூடு வந்து இருக்குது. அதனால் எனக்கு பீஸ் போடுறப்போ அதை எடுக்கிறப்ப வந்துட்டு லைட்டாக உடையிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நல்லா வந்துட்டு ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு பீஸ் போடுங்க. அப்போ தான் பீஸ் போட வந்துட்டு நல்லா வந்துட்டு வரும். நான் இப்போ வந்துட்டு இந்த ஓரங்களில் மட்டும் பாருங்கள் எடுத்து காட்டுறேன். இன்னும் லைட்டாக வந்துட்டு சூடு வந்து இருக்குது. நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்துட்டு போட்டுக்கோங்க, பீஸ் வந்து போட்டுக்கோங்க. எனக்கு ஓரங்களில் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்துச்சு. நடுவில் இருக்க பீஸ்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரியே வந்துட்டு இருந்துச்சு. டேஸ்ட்டும் வந்துட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்களுக்கெலாம் வந்துட்டு கொடுத்தா அவங்க வந்து இதில் வந்து எக்கில் வந்து பண்ணோன்ற மாதிரியே வந்து அவங்களுக்கு தெரியல. எக்கோட ஸ்மெல் சுத்தமாகவே வந்துட்டு இல்லை. ஒரு கேக் சாப்பிட்ற மாதிரி, பால்கோவா சாப்பிட்ற மாதிரி நல்லா ஒரு வந்து ஜூஸியாக வந்துட்டு இருந்துச்சு. எனக்குமே வந்துட்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக வந்து நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம இன்றைக்கே சாப்பிட்றத விட நம்ம வந்துட்டு இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் கழித்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.